காசிம், இலங்கை, குவைத், இலங்கையை சேர்ந்த காசிம் குவைத்திலிருந்து கேட்குறார், ஹனஃபி மதுஹப் முறையில் ஜனாசா தொழுகை நடத்தினால் அது செல்லுமா? அதாவது ஜனாசா தொழுகை நடத்துகிறாங்க, அதில் ஹனஃபி மதுஹப் முறை பிரகாரம் ஜனாசா தொழுகை நடக்கிறது, இப்படி நடந்தால் செல்லுமான்னு கேட்குறாங்க. அப்போ ஹனஃபி மதுஹப்புடைய ஜனாசா தொழுகைண்டா என்ன அப்படின்னு சொன்னால் நடைமுறையில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியலை. ஆனால் ஹனஃபி மதுஹபுடைய கித்தாபுகளில் ஹனஃபி மதுஹபுடைய ஜனாசாவுடைய சட்டம்னு எழுதிருவாங்கல்ல, அதில் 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 உள்ளதை வச்சு பார்த்தோம்னு சொன்னால் துருல் முக்தார் தான் முக்கியமான ஹனஃபி மதுஹபுடைய முக்கியமான கித்தாப் எது? துருல் முக்தார். இதை தான் மதரசாக்களில் ஏழு வருஷம் அந்த ஆலிம்களுக்கு பாடத்தில் பாடத்திட்டத்தில் வச்சுருக்கிறாங்க. சிலபஸில் உள்ள ஒரு கித்தாபு, அவங்க முக்கியமாக கருதக்கூடிய அந்த கித்தாப். அதில் ஜனாசா தொழுகையை பற்றி என்ன சட்டம் சொல்லப்பட்டிருக்கோ அதை பாருங்கள். ஒஹிய அர்பவ தக்பீராத்தின், ஜனாசா தொழுகை என்பது நாலு தக்பீரு. நமக்கு நாலு தானே, பஞ்சாயத்து இல்லை. சரி, எர்போ எதை ஃபில் ஊலா ஃபக்கத், முதல் ரக்காத்தில் மட்டும்தான் கையை உயர்த்துவார். என்ன அதில் பல்குங்கிற ஒரு பகுதியில் உள்ள அறிஞர்கள் சொல்கிறாங்க, ஃபி குல்லிஹா, எல்லா ரக்காத்திலும் கையை உயர்த்தணும். அப்போ எல்லா ரக்காத்திலும் கையை உயர்த்துவதும் ஹனஃபி மதுஹபில் எல்லா தக்பீர்கள்லையும் கையை உயர்த்துவதும் ஹனஃபி மதுஹபில் இருக்கிறது. ஒரே ஒரு தக்பீரில் மட்டும் உயர்த்துவதும் இருக்கிறது, அது தனியாக விட்டுருங்க. அப்புறம் ஓ யுசுனி பாதஹா, அதுக்கடுத்த தக்பீரில் என்ன செய்யணும்னு கேட்டால் சுப்ஹான கல்லாஹும் ஒபிஹம்திக்க என்று சொல்லி அல்லாவை புகழ வேண்டும். ஒய் சல்லி அல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பிறகு அடுத்த வந்து அல்லாஹ்வுடைய ரசூல் மீது செலவாத்து சொல்லணும். எந்த செலவாத்துனா கமாஃபி தஷஹூதி, அத்தஹியாத்தில் ஓதுகிற செலவாத்து இருக்குல்ல, அந்த செலவாத்தை சொல்லணும். பாதசானியத்தி, ரெண்டாவது ரெண்டாவது தக்பீருக்கு பிறகு என்ன செய்யணும்னு கேட்டால் செலவாத்து அல்லாஹ் புகழ்வதும் வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் வந்து எதுவும் பாத சாலிசத்தி, மூணாவது தக்பீருக்கு பிறகு அல்லாவிடத்தில் துவா செய்யணும். பி உமூரில் ஆஹிரா, ஆகிரத்து சம்பந்தமான மூத்தானவருக்கு தானே கேட்கணும், ஆகிரத்து சம்பந்தமான துவாக்களை செய்ய வேண்டும். ஒல் மசூர் அவுலா, ஹதீஸ்களில் கற்றுத்தரப்பட்ட துவாக்கள் தான் சிறந்தது. நம்மளாவும் துவா செய்யலாம் இறந்தவருக்காக வேண்டி, ஆனால் எதை கற்றுத்தந்த துவாவாக இருப்பது சிறந்ததுன்ட்டாங்க. இதுதான் ஹனஃபி மதுஹப் ஜனா தக்பீர் கட்டுவாங்க. தக்பீர் கட்டின பிறகு என்ன செய்வாங்கன்னு கேட்டால் சுபஹானகல்லாஹும்மன்னு ஓதுவாங்க. ரெண்டாவது தக்பீருக்கு பிறகு செலவாத்து ஓதுவாங்க. மூணாவது நாலாவது தக்பீருக்கு பிறகு துவா செய்வாங்க. இது ஹனஃபி மதுஹப் ஜனாசா தொழுகை. இதில் நம்ம நம்ம என்னெல்லாம் விடுபடுதுன்னு கேட்டால் நம்ம அல்ஹம்து ஓதுவோம்ல, அந்த அல்ஹம்து வந்து ஓதுறது இல்லை. அல்ஹம்து சொல்லப்படல இல்லைங்க. அல்ஹம்தோ குரானோ ஓதலை, அவங்க செலவாத்து ஓதுறாங்க, சுபானகல்லாமல் ஓதுறாங்க, துவா ஓதிடுறாங்க. அப்போ இதில் நம்ம த இந்த தொழுகையில் என்ன மிஸ்டேக் மைனஸ் வருதுன்னு கேட்டால் அவங்க தக் அல்ஹம்து ஓதலைங்கிறது தான் வருது. இந்த அல்ஹம்து நம்ம ஓதுறோம் நம்ம ஜனாசா தொழுகையில். இந்த அல்ஹம்தை பற்றி உள்ள மார்க் நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஹதீஸை ஆதாரமாக வச்சு நம்ம அல்ஹம்து ஓத சொல்கிறோமோ அந்த ஹதீஸை நான் உங்களுக்கு படிக்கிறேன். இது புகாரில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி அஞ்சாவது ஹதீஸாக இருக்கிறது. அதில் என்ன வருதுன்னா, சல்லைத்து ஹல்ஃப இப்னு அப்பாஸின், தல்ஹாங்கிறவர் அறிவிக்கிறாரு, சல்லைத்து ஹல்ஃப இப்னு அப்பாஸின், இப்னு அப்பாஸுக்கு பின்னாடி நான் தொழுதேன், அலா ஜனாசத்தின், ஒரு ஜனாசா தொழுகையை தொழுதேன். இப்போ கராபி ஃபாத்திஹத்தில் கிதாப், அப்போ அல்ஹம்து சூரா அவர் ஓதினார். ஓதிட்டு காலை சொன்னார், இல்லை ஏழமும் அன்னஹா சுன்னத்துன், இது ஒரு சுன்னத்து என்று அறிந்து கொள்ளணும்னு தான் நான் ஓதுனேன். அல்ஹம்து ஓதணுங்கிறவரே என்ன சொல்கிறாருன்னா சுன்னத்துங்கிறார், ஓதாட்டாலும் தொழுகை செல்லுங்கிறார். ஓதுறது மே மேலானதுன்னு தான் சொல்கிறாரே தவிர அல்ஹம்து சூரா வந்து மற்ற தொழுகைகளுக்கு கம்பல்சரியாக ஃபர்லு. ஜனாசா தொழுகையில் அல்ஹம்து சூரா ஓதணும்னா சரி ஓதாட்டி தொழுகை கூடாதா? ஏன்னா அவர் என்ன சொல்கிறார், இப்னு அப்பாஸு நான் ஃபாத்தியா சூரா ஓதினார், காலை சொன்னார், லியாலமும் அன்னஹா சுன்னத்துன், இது சுன்னத்து என்று மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் நான் அல்ஹம்து ஓதுனேன், இல்லாட்டி ஓதாமல் கூட இருப்பேங்கிறார். சுன்னத்துன்னு கற்றுக் கொடுக்க செஞ்சேங்கிறார். புகாரில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி அஞ்சாவது ஹதீஸில் இருக்கிறது. அதே மாதிரி வந்து இதே விஷயத்தில் அல்ஹம்து சூரா சொல்லும்போது நசையில் என்ன வருதுன்னு கேட்டால், அதாவது சல்லைத்து ஹல்ஃப இப்னு அப்பாஸ் அலா ஜனாசத்தின், ஒரு ஜனாசாவில் இப்னு அப்பாஸுக்கு பின்னாடி தொழுதேன். இப்போ கராபி ஃபாத்திஹத்தில் கிதாப், இப்னு அப்பாஸ் வந்து அல்ஹம்து ஓதினார், ஓ சூரத்தின் ஒரு சூறாவும் ஓதினார், ஓ ஜஹர சத்தம் போட்டு ஓதினார், ஹத்த அஸ்மானா எங்களுக்கு கேட்குற அளவுக்கு சத்தம் போட்டு ஓதினார். இப்போ லம்மா ஃபரக ஓதி முடித்த உடனே அகத்து எதிகி, அவர் கையை போய் நான் பிடிச்சிக்கிட்டேன், என்னங்க என்னமோ ஓதுறிய, அல்ஹம்து என்னமோ ஓதுறீங்கள ஜனாசா தொழுகையிலன்னு ஒரு கையை பிடிச்சிக்கிட்டார். இப்போ சால்த்து கையை பிடிச்சிட்டு கேட்குறாரு, என்ன ஓதுறீங்க இப்படிலாம் கிடையாதுன்ற அவர் கேட்குறாரு. இப்போ கால அப்போ இப்னு அப்பாஸ் சொல்கிறாரு, சுன்னத்துன்னு ஹக்குன், இது சரியான முறை தான், சுன்னத்து தான், ஒரு நபி வழி தான் அப்படிங்கிறார். அப்போ அல்ஹம்து சூரா ஓதுறது வந்து நம்ம ஜனாசா தொழுகையில் ஓதுறோமா? ஹனஃபிகள் ஓத மாட்டாங்க. ஓதாட்டிய தொழுகையை பாதிக்குமான்னா பாதிக்காது. ஏன்? அல்ஹம்து சூரா ஓதணுங்கிற அறிவி ஹதீஸில் என்ன வருதுன்னு கேட்டால் அது ஒரு சுன்னத்து என்று காட்டி தருவதற்கு தான் நான் ஓதுனேங்கிறார். அதே மாதிரி வந்து பைஹக்கில் ஒரு ஹதீஸ் வருது, அன்ன சுன்னத்தை ஃபி சலாத்தி அலல் ஜனாசா, ஜனாசா தொழுகையில் உள்ள ஒரு சுன்னத்தான முறை என்னவென்று கேட்டால், ஐயு கப்பிரல் இமாமு, இமாம் தக்பீர் சொல்ல வேண்டும், சும்மா யக்ரபி ஃபாத்திஹத்தில் கிதாப் பாத தக்பீரத்தில் ஊலா, முத தக்பீருக்கு பிறகு அல்ஹம்து சூரா ஓத வேண்டும், சிர்ரன் வாய்க்குள்ளே ஓத வேண்டும், சும்மா யுசல்லி அல நபி, நபிக்கு பிறகு செலவாத்து சொல்ல வேண்டும், யுகுலிசு துவா லில் ஜனாசா, ஜனாசாவுக்காண்டி துவாவை வந்து என்ன செய்யணும் மற்ற தக்பீர்களில் சொல்ல வேண்டும்னு வருது. இது எல்லாமே என்னென்னு கேட்டால் சுன்னத்துன்னு வருது. அப்போ ஹனஃபிகளுடைய தக்பீரில் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் நம்மளை மாதிரி அவங்களும் நாலு தக்பீர் சொல்லிடுறாங்க ஒன்று.
ரெண்டாவது தக்பீருக்கு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் சனா ஓதுறாங்க. முதல் தக்பீருக்கு பிறகு சுபஹானக அல்லாஹும்ம இருக்குல்ல, எல்லா தொழுகையிலும் ஓதுற மாதிரி ஒன்றை சேர்த்துக்கிறாங்க. அதுதான் ஒன்று அதில் வந்து நம்மகிட்ட இல்லாத ஒரு விஷயம். மற்றபடி என்ன செய்யறதில்ல, அல்ஹம்து ஓதுறதில்ல, துணை சூறா ஓதுறதில்ல, இதெல்லாம் ஓதாமல் செலவாத்து நம்ம ஓதுற மாதிரி ஓதிடுறாங்க. துவாவும் நம்ம ஓதுற மாதிரி ஓதுற சிறந்தன்னு சொல்லிவிட்டாங்க. அப்போ எது எது மட்டும் அதில் மிஸ் ஆகுதுன்னு கேட்டால் அல்ஹம்து ஓதுவது இல்லை. ஹனஃபி மதுஹபுடைய ஜனாதா தொழுகையில் அல்ஹம்தோ மற்ற சூறாக்களோ ஓதுவதில்லை, செலவாத்தெல்லாம் ஓதிடுறாங்க. இப்போ அல்ஹம்துடைய நிலைமை என்ன? சுன்னத்து. ஜனாதா ஜனாதா தொழுகையில் அல்ஹம்து ஓதுறது நாங்கள் நம்புட்டு ஹதீஸ்லையுமே என்ன வருது, அது ஒரு சுன்னத்து என்று தான் வருகிறது. அதனால் ஹனபி மதுஹப் பிரகாரம் ஒருத்தர் ஜனாசா தொழுகை நடத்தி அதில் அல்ஹம்து ஓதாமல் விட்டுட்டார் என்று சொன்னால் அந்த ஜனாசா தொழுகை செல்லுமான்னா செல்லும். வணங்குதா, அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. கொஞ்சம் ஒரு சுன்னத்தை விட்டார்னு ஒரு ஒரு குறையோடு செல்லும், மார்க்கு கொஞ்சம் கம்மியாக வந்து செல்லும்னு அர்த்தம்.